ஒரு திரைப்படத்தால் அவர் சங்கியா இருந்தவர் மாறிடுவாரா?
மாற மாட்டார். அவரை பொறுத்த வரைக்குங்க 10,000 கோடி ரூபா பணம். இதை பாதுகாக்கணும்னா அவர் சங்கி வேஷம் போட்டே ஆகணும். சங்கி வேஷம் போட்டே ஆகணும்.
போட்டியா?
இல்லைன்னா ஈடி வந்துடுவான். முஸ்லீம் இளைஞர் 2 பேர் சின்ன வயசு வளர்றாங்க. வளர்ந்து அறிவு வரும்போது இந்துவாக போயிடறான், முஸ்லீம் முஸ்லீமாக போயிடறான். கிரிக்கெட் வரைக்கும் மதம் இணைத்து கொள்ளப்படுகிறது. இது இரத்த பூமியாக மாறுகிறது. இதை முஸ்லீம் பெரியவர் ஒருவர் சமாதானப்படுத்தி இதை நல்வழிப்படுத்துகிறார். இதுதான் படத்துடைய கரு. தாய் காலில் உழு, தந்தை காலில் உழு, எவன் காலையும் உழுகாது. இதான சொன்ன ரசிகர்கள்ட்ட. இப்போ நீ ஐயா போய் உழுகிற? நெட்டிசன் கேட்கத்தானே செய்வான்.
கண்டிப்பா.
ராமர் கோயிலுக்கு போகிற உன் மனைவியை பக்கத்தில் உட்கார வைக்க விட மாட்டேங்கிறான். பின்னாடி வரிசைக்கு போயிட்டு வந்துட்டான். உன் மருமக தனுசு கடைசி வரிசைக்கு போயிட்டார். உன்னை அவமானப்படுத்துறது சங்கி கூட்டம். லால் ஸலாம், மைதீன் பாய், இது திரைப்படம். நீ எத்தனை முஸ்லீம் குடும்பத்துக்கு உதவி செஞ்சிருக்க? என்ஆர்சி சிஏ போராட்டம் நடக்கும்போது யாருக்கு ஆதரவாக இருந்தார்? சங்கிகளுக்கு ஆதரவாக இருந்தார்.
சங்கிகளுக்கு ஆதரவா இருக்கு.
அப்போ சங்கின்னு சொல்லத்தானே செய்வான். படத்தில் பாதி இடைச்சொற்கள், பாதி முழுச்சொற்கள். ஆனால் ஹாஜி மஸ்தானை பொறுத்தவரை ஒரு முஸ்லீமாக அடையாளம் படுத்தப்பட்டு ஒரு யுத்த பூமியில், ஒரு இரத்த பூமியில் இந்துக்களையும் முஸ்லீம்களையும் இணைத்த ஒரு மாபெரும் மும்பாயில் 2 தமிழர்கள் கட்டி ஆண்டிருக்கிறார். ஒருவர் வரதாபாய் வரதராஜ முதலியார், இன்னொருவர் ஹாஜி மஸ்தான். கூலி மஸ்தான் ஹாஜி மஸ்தானா மாறுறார்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
லால் ஸலாம், அதாவது அந்த லால் ஸலாம் படத்தில் வந்து ஒரு இந்து மதத்துக்கும் இஸ்லாமிய மதத்துக்கும் உடைய பிரச்சனையை ஒரே ஒரு கிராமத்தில் வச்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னு, அதாவது வந்து மைதீன்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் ரொம்ப பேசப்பட்டது, ரஜினிகாந்துடைய கேரக்டர். அந்த படத்தை பற்றி என்னென்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது லால் ஸலாம். லால்னா சிவப்பு ரத்தம், சலாம்னா சல்யூட்.
சரி,
ரத்தத்துக்கு சிவப்பு ரத்தத்துக்கு வணக்கம். இதுதான் அந்த படத்தினுடைய கதை.
வணக்கம்.
மைதீன் பாய், மைதீன் பாய் ஒரு இந்து நண்பர், இந்து நண்பருடைய மகனும் முஸ்லீம் நண்பருடைய மகனும் நண்பர்கள் சிறு வயதில் இருந்த.
சிறு வயது.
இந்து இறந்து போயிட்டார், மகன் வளர்றான். முஸ்லீம் இளைஞர் ரெண்டு பேரும் சின்ன வயசு வளர்றாங்க. வளர்ந்து அறிவு வரும்போது இந்து இந்துவாக போயிடறான், முஸ்லீம் முஸ்லீமாக போயிடுறான். கிரிக்கெட் வரைக்கும் மதம் இணைத்து கொள்ளப்படுகிறது. இது இரத்த பூமியாக மாறுகிறது. இதை முஸ்லீம் பெரியவர் ஒருவர் சமாதானப்படுத்தி இதை நல்வழிப்படுத்துகிறார். இதுதான் படத்துடைய கரு திரைக்கதை. இது எங்கிருந்து திருடப்பட்டதுன்னா, உண்மையான நீங்கள் கூலி மஸ்தான், ஹாஜி மஸ்தானான கதை.
கதை.
யார் கூலி மஸ்தான்னா, கடலூர்லேருந்து ஹார்பர் ஒரு சாதாரண கூலி. அந்த கூலி பம்பாய் ஹார்பருக்கு குடும்பத்தோடு குடிபெயர்கிறார். அவர் தான் நீங்கள் பம்பாயில் இரண்டு தமிழர்கள் கட்டி ஆண்டிருக்கலாம். ஒருவர் வரதாபாய் வரதராஜ முதலியார், இன்னொருவர் ஹாஜி மஸ்தான்.
முதலியார்.
கூலி மஸ்தான் ஹாஜி மஸ்தானா மாறுறார்.
ஹாஜி மஸ்தான்.
பம்பாயில் திரைப்பட தயாரிப்பாளர், திரைப்பட விநியோசகர், தங்க கடத்தல் பிரபலம், ரியல் எஸ்டேட் பிரபலம், ஹார்பர் சங்க தலைவர், இப்படி பல கதாபாத்திரங்களை வகித்தவருடைய கதை தான் நீங்கள் லால் ஸலாம்.
லால் ஸலாம்.
அதில் வர்ற மைதீன் பாய், ஹாஜி மஸ்தான் பேர் வைக்க முடியாது.
ம்.
அப்போது சுருக்கமாக நம்ம ஹாஜி மஸ்தானை பார்ப்போம். ஏன்னா படத்தில் பாதி இடைச்சொற்கள், பாதி முழுச்சொற்கள். ஆனால் ஹாஜி மஸ்தானை பொறுத்தவரை ஒரு முஸ்லீமாக அடையாளம் படுத்தப்பட்டு ஒரு யுத்த பூமியில், ஒரு இரத்த பூமியில் இந்துக்களையும் முஸ்லீம்களையும் இணைத்த ஒரு மாபெரும் மனிதர். பம்பாயிலிருந்து கூலியாக, கடலூர்லேருந்து பம்பாய்க்கு கூலியாக போன கூலி மஸ்தான் ஹாஜி மஸ்தானா மாறிய வரலாறு எப்படின்னா, ஹார்பரில் சம்பளம் வாங்கிட்டு வெளியில் வருகிற பொழுது தாதா கும்பல் அடித்து பிடுங்கிட்டு போயிடுவான்.
கூலியாக.
பெரிய சம்பளமே எனக்கு 500 ரூபா தான். அப்போது போய் அவங்க அம்மாட்ட போய் சொல்கிறார், அம்மா உழைச்சி சம்பளம் வாங்கிட்டு வர்றத கண்ணுக்கு முன்னாலேயே தாதாக்கள் ரவுடிகள்
ம்.
பிடுங்கிட்டு போயிடலாம் கத்தியை காமிச்சு, அல்லா இதை தடுக்கிறதுக்கு நாதி இல்லையா? அப்போ அந்த தாய் சொல்கிறான், அநியாயத்தை தட்டிக்கேள், அல்லாஹ் உன்னோடு இருப்பான்.
அந்த தாய் என்ன சொல்றா?
அநியாயத்தை தட்டிக்கால் அல்லாஹ் உன்னோடு இருப்பான்.
உங்க கூட இருப்பான். இதுதான். அப்போ நம்ம உழைச்ச காசை இந்த ரவுடிகள் தாதாக்கள் தட்டி பறிப்பதை தட்டி கேட்போம். ஒரு 10 பேரை சேர்த்துட்டு கொடுக்க முடியாதுங்கிறாரு. யுத்தம், சண்டை, ரவுடி அடிக்கிறான். இந்த 5-10 பேரும் அத்தனை ரவுடிகளையும் அடித்து ஓட விடுறானுங்க. ஏன்னா உழைக்கிறவனுக்கு வீரம் இருக்கும், ரவுடிகளுக்கு வீரம் இருக்காது.
ஆமா, வீரம் இருக்காது.
அப்போ இதுதான் ஹாஜி மஸ்தான் முதல்ல ரத்தம் சிந்திய வரலாறு. மஸ்தானுடைய கூலி மஸ்தானுடைய புகழ் ஹார்பர் பூரா பரவுது. எப்படி இவன் இந்த ரவுடிகளை அடித்து துரத்திட்டார்.
ரவுடிகளை.
அப்போ அம்மாட்ட போய் சொல்ற, அம்மா அல்லா துணையோடு நான் உழைத்தவனுடைய காசை காப்பாற்றி கொடுத்துட்டாங்கிறார். அப்போ இந்த வட்டம்தான் மஸ்தான ஒரு தலைவனாக்குது.
ம் ம்
தலைவனாக்குன பிறகு ஒரு பாதுகாப்பு வளையம். நீ வேலைக்கு வராத, நீ இரு, நாங்கள் சம்பளம் வாங்கி உன்னுடைய சம்பளத்தை மாத சம்பளத்தை உனக்கு கொடுத்துட்றோம், நீ எங்களை பாதுகாத்து.
ம் ம்
இதுதான் மஸ்தான் தலைவனாகிறான்.
ம்
தலைவனான பிறகு ஹார்பர் பூரா அடுத்த கட்டம் நகருது. என்ன? கடத்தல் பொருள்களை பாதுகாப்பாக வைக்கக்கூடிய ஒரு வேலை வருது. யாருக்கு?
இவருக்கு மஸ்தானுக்கு.
மஸ்தானுக்கு. வந்த பிறகு ஒரு இந்து சகோதரன், ஒரு கடத்தல்காரன் ஒரு பொருளை கொடுத்து பத்திரமா வை, 10 நாள் கழித்து வாங்கிக்கிறேங்கிறான். 10 நாள் கழித்து வரல. யார்? அந்த கடத்தல் இந்து சகோதரன். அது நீங்கள் 6 மாதம் வரல. எங்கே போயிட்டான்? ஜெயிலுக்கு போயிட்டான். 6 மாதம் கழித்து வர்றான், தேடி வர்றான். கண்ணீரும் கம்பளையும் இங்கே ஜெயிலில் கிடந்து பசி பட்டினியாக வர்றான். வந்து, சகோதரா எங்கே போயிட்ட? சிறைச்சாலைக்கு போயிட்டான். நீ உன்னை தேடி தேடி பார்த்தேன் காணோம். ரைட்டு, நான் ஒரு ஒரு பார்சல் கொடுத்தேன், இருக்கா? அப்படியே வச்சுருக்கேன், வா. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் தேநீர் போட்டு கொடுத்து அந்த பையை எடுத்து கொடுக்குறான். பார்த்தா அதில் 3 கிலோ தங்கம்.
தங்கம், தங்கம்
3 கிலோ தங்கம். அப்போ அவன் சொல்கிறான், நான் வந்து உன்னை அல்லாவின் உருவமாக பார்க்கிறேன். நீ 3 கிலோ தங்கத்தை 6 மாதம் எவன் பத்திரமா வச்சிருப்பான்.
பாதுகாத்து வச்சுக்கலாம்.
அப்போ இன்னும் அன்னையிலிருந்து நீ என்னுடைய சகோதரன், நீ என்னுடைய பார்ட்னர், என்னுடைய பங்குதாரன். இது அப்படியே இந்த 3 கிலோ தங்கத்தை 30 கிலோ தங்கம் ஆக்க முடியும் எனக்கு. அதனால் நம்ம தங்க வியாபாரத்துக்கு போயிடுவோம். இதுதான் அவர் அடுத்த கட்டம்.
அடுத்த கட்ட விருது நான் கூலி மாசன்
எது? கூலி மஸ்தான் தொழிற்சங்க தலைவன், கடத்தல் தலைவன்.
கடத்தல் தலைவன். ம்
அப்போ
ம்
ஒரு இந்து தாதாக்கள், முஸ்லீம் தாதாக்கள், இந்து கடத்தல்காரர்கள், முஸ்லீம் கடத்தல்காரர்கள், இது ரெண்டும் ரத்தம் சிந்திக்கொண்டே இருக்கு.
ம் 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 முஸ்லீம் இது கடத்தல். ம் ம்
அதுதான் லால் சலாம். லால்னா சிகப்பு, சிகப்புனா ரத்தம், சிந்திட்டே இருக்கு.
ம் ரத்தம். ம்.
அப்போ இவர் ஒரு கூட்டணி அமைக்கிறார். யாரு?
இவரு மஸ்தான்.
மஸ்தான். என்ன, நம்ம ரெண்டு பேரும் இந்து முஸ்லீம் ரெண்டு பேரும் மோதிக்கொள்ளக்கூடாது.
ம். ம்.
நீ ஒரு பகுதி, நான் ஒரு பகுதி.
ம்.
கரீம்வாலா, ஜனாபாய், இத்தனை பேரோட கூட்டணி வைத்து நம்ம ரத்தம் சிந்தாமல் தொழில் பண்ணுவோம்.
ம்.
இந்து வேறு முஸ்லீம் வேறு இல்லை, எல்லாம் சகோதரர்கள். இப்படி இணைச்சு பர்தாபாயுடைய இனிய நண்பராயிட்டார். அதாவது பர்தாபாய் சென்னையில் தான் இறக்கிறார். இறந்த பிறகு தனி விமானத்தில் அவருடைய உடலை எங்கே கொண்டு போகிறார்? பம்பாய் கொண்டு போய் அவருடைய மனைவிக்கு பக்கத்தில் அடக்கம் பண்ணி அந்த ஜனாசாவை முதல் ஆளாக தூக்கி கொண்டு அடக்கம் பண்ணவன் யார்?
பம்பாய் கொண்டு போய். ம்.
ஒரு மஸ்தான், ஒரு ஹாஜி மஸ்தான்.
அவர் மஸ்தான். மஸ்தான்.
அப்போ இதுதான் மைதீன் பாய் லால் சலாமுடைய கதை கரு.
கரு.
என்ன காரணம்னா, இந்த ஹாஜி மஸ்தான உலக உருது மாநாடு, புலவர்கள், கவிஞர்கள், கல்வியாளர்கள், படித்தவர்கள், இப்படி இலக்கிய கர்த்தாக்கள், மௌலையர் எல்லாம்.
ம்.
அப்போது அதுக்கு தலைமை யார்? மஸ்தான். ஹாஜி இதுக்கு போயிட்டு வந்தார் ஹஜ்ஜுக்கு.
ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தோம்.
கூலி மஸ்தான் ஹாஜி மஸ்தானா மாறிட்டார்.
ஹாஜி மஸ்தான் மாறிடுறாரு.
மாறிய பிறகு உலக உருது மாநாட்டுக்கு தலைவர் ஹாஜி மஸ்தான். 8 பாஷை பேசுவாராம். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு, குஜராத்தி, மராட்டி, ஹிந்தி, உருது.
மராட்டி. ம்.
அப்போ மாநாடு சொல்கிறாரு, நான் ஒரு சாதாரண கூலியாக வந்தேன், இன்னைக்கு உலக உருது மாநாட்டுக்கு என்னை தலைமை தாங்க சொல்லி அவ்வளோ பேருக்கு நான் சாப்பாடு ஆக்கி போடுறேன் பிரியாணி.
கூலியா வந்த
என்னை இந்த அளவுக்கு உயர்த்தியவர்கள் இந்த மராட்டி மக்கள், மராட்டி மக்கள்.
மக்கள்.
அதனால் மராட்டி மக்களுக்கு அவருடைய திசைக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சகோதரர்களும் கிறிஸ்தவ சகோதரர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தீராத ஆசை. இதை நடைமுறைப்படுத்தி இருக்கேன். இந்து முஸ்லீம் இரண்டு பேருமே நீங்கள் சகோதரர்களாக இருக்க வேண்டும்.
சகோதரா ஒற்றுமையா இருக்கணும். ம்.
இப்போ கடத்தல் மஸ்தான் அறக்கட்டளை தலைவராயிட்டார்.
தலைவராகிட்டார்.
கல்வி அறக்கட்டளை, மருத்துவ அறக்கட்டளை, ஏழை அறக்கட்டளை, இதுதான் அங்கே இந்து முஸ்லீம் எந்த சண்டையும் சச்சரவும் வராமல் அவர்களுக்கு ஒரு பிணைப்பு ஏற்படுத்தப்பட்டு பம்பாய் முழுக்க நீங்கள் இந்து தலைவர் வரதாபாய், முஸ்லீம் தலைவர் ஹாஜி மஸ்தான், ஜனாபாய் அந்த அம்மா ஒரு தலைவர், பெண் தலைவர், தாதா, கரீம்வாலா, இப்படி பல பேரை ஒன்று திரட்டி நீங்கள் சமூக ஒற்றுமை நல்லிணக்கத்தை மும்பை முழுக்க சிவசேனா இந்து முஸ்லீம் கலவரத்தை ஏற்படுத்தியதை கட்டுப்படுத்தியவர் ஹாஜி மஸ்தான்.
ம். ஹாஜி. ம். ம். ஹாஜி மஸ்தான்.
அதுக்கு உதவியாக இருந்தவர் பர்தாபாய்.
பர்தாபாய்.
ரெண்டு பேரும் தமிழர்கள் தான். இந்த படம், இந்த வரலாறு தான் படமாக்கப்பட்டது.
படமாக்கப்பட்டது.
இதில் ரஜினி மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், இன்னும் சொல்ல போனால் முன்னாள் ஐஸ்வர்யா தனுஷ், எக்ஸ்ன்னு போட்டுங்க முன்னாள்.
தனுஷ்.
அந்த அம்மா எங்கள் அப்பாவெல்லாம் சங்கி சங்கிங்கிறாங்க.
ஆமா.
எதற்காக நீங்கள் சங்கின்னு சொல்கிறீங்க? நாங்கள் எங்கள் அப்பா சங்கி அல்ல, எங்கள் அப்பா மைதீன் பாய் படத்தில் நடிச்சிருக்காரு.
பொதுவானவர் மைதீன் பாய்.
யாராவது எந்த நடிகராவது இப்படி நடிக்க முடியுமா? நியாயமான கேள்விதான். அப்போது இணையதள வாசிகள் நெட்டிசன் என்ன கேட்குறான், நீ ஏன் போய் ஆதி யோகி நாத்து காலில் ஏன் உழுகிற?
போய் பார்த்துட்டு வந்த, அதில் வந்து ராமர் கோயிலுக்கு ஏன் போயிட்டு வந்த அப்படின்னு கேட்குறாங்க.
தாய் காலில் உழு, தந்தை காலில் உழு, எவன் காலையும் உழுகாது. நீ தானே சொன்ன ரசிகர்கள்ட்ட. இப்போ நீ ஏன் போய் உழுகிற? நெட்டிசன் கேட்கத்தானே செய்வான்.
கண்டிப்பா.
ராமர் கோயிலுக்கு போகிற உன் மனைவி பக்கத்தில் உட்கார வைக்க விட மாட்டேங்கிறான், பின்னாடி வரிசைக்கு போய் சொல்லிட்டான். உன் மருமக தனுசு கடைசி வரிசைக்கு போயிட்டார். உன்னை அவமானப்படுத்தப்பட்டிருக்கான் சங்கி கூட்டம். நீ ஏன் சங்கி கூட்டத்தில் போய் சேர்ந்த? காரணம் என்ன? அப்போது படம் பார்க்குறவன் 1500 ரூபா டிக்கெட் வாங்குறப்ப பேசத்தான் செய்வான், சங்கின்னு விமர்சனம் பண்ணத்தான் செய்வான்.
கண்டிப்பா.
இது ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கு கோபம் கொப்பளித்து கொண்டு வருகிறது. லால் ஸலாம், மைதீன் பாய், இது திரைப்படம்.
திரைப்படம்.
நீ எத்தனை முஸ்லீம் குடும்பத்துக்கு உதவி செஞ்சிருக்க? NRC CAA போராட்டம் நடக்கும்போது நீ யாருக்கு ஆதரவாக இருந்த? சங்கிகளுக்கு ஆதரவாக இருந்த.
சங்கிகளுக்கு ஆதரவா.
அப்போ சங்கின்னு சொல்லத்தானே செய்வான். நீ திரைப்படத்தில் வர வருமானத்தை வச்சு எத்தனை பேருக்கு இலவச பள்ளிக்கூடம் நடத்துகிற, எத்தனை பேருக்கு இலவச மருத்துவமனை நடத்துகிற? எம்ஜிஆருடைய இடம் பூரா காது கேளாதர் பள்ளி, கண் தெரியாதர் பள்ளி, ஊனமுற்றோர் பள்ளியாக இருக்குது.
ஆமா.
நீ எத்தனை பள்ளிக்கூடம் நடத்துகிற? எதுவுமே இல்லை. அப்போ சங்கின்னு சொல்லத்தானே செய்வான். நீ சங்கி மைதீன் பாயா இல்லை மைதீன் பாய் சங்கியா?
சங்கியா. திரைப்படத்துக்கு வேற, அவருடைய சொந்த வாழ்க்கைக்கு வேற.
அப்போ நடிப்பு என்பது பணம் காய்க்கிற மரம்.
ஒரு திரைப்படத்தால அவர் சங்கியா இருந்தவர் மாறிடுவாரா?
மாற மாட்டார். அவரை பொறுத்த வரைக்குங்க 10,000 கோடி ரூபா பணம் இருக்கு. இதை பாதுகாக்கணும்னா அவர் சங்கி வேஷம் போட்டே ஆகணும். சங்கி வேஷம் போட்டே ஆகணும்.
போட்டியாக.
இல்லைன்னா இடி வந்துடுவான். நீங்கள் இன்கம் டேக்ஸ் அலுவலகத்தில் போய் நாள் கணக்காக காத்திருந்தார் ஒரு 10 வருஷத்துக்கு முந்தி. கள்ளக்கணக்கு நிறைய எழுதிவிட்டார் லதா ரஜினிகாந்த். அதனால் இடி அலுவலகத்தில் போய் காத்து கிடக்க வேண்டிய நிலைமை வந்தது. நீ உண்மையான மைதீன் பாயா இருந்தால் இன்கம் டேக்ஸ் அலுவலகத்தில் காத்து கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை. ராமர் கோயிலுக்கு முதல் வரிசை போக வேண்டியதில்லை. ஓ யோகி ஆதித்யநாத் காலில் விழுக வேண்டியதில்லை. யோகி ஆதித்யநாத் ஒரு காவிக்குள் ஒளிந்திருக்கிற ஒரு பயங்கரவாதி. சிறுபான்மை மக்களுடைய வீடுகள் தரைமட்டமாக்கப்படும் யூபியில். அவர் பேரை புல்டோசர் பாபா.
புல்லசர் பாபா.
முஸ்லீம் வீடுகள் மட்டும்தான் புல்டோசர் போகும். எவ்வளோ கொள்ளையடித்தாலும் இந்து வீட்டுக்கு புல்டோசர் போகாது. அப்போது யூபியில் சிறுபான்மை மக்கள் அச்சத்தோடு வாழுகிற ஒரு நிலையில் காவி உடை தேவையில்லை. காவி என்பது அனைவருக்கும் பொதுவானது, ஆன்மீகம் என்பது அன்பை போதிக்கக்கூடியது. ஆனால் யோகி என்ன பண்ணுறாரு? புல்டோசர் வச்சிருக்காரு. காவிக்கு புல்டோசருக்கு என்ன சம்பந்தம்? அவர் காலில் நீ ஏன் போடுகிற? அவன் கேட்கத்தான் செய்வான். நெட்டிசன்ஸ் உன்னுடைய படத்தை யார் பார்க்குறா?
கண்டிப்பா கண்டிப்பா
அவன் கேட்கத்தானே செய்வான்.
கண்டிப்பா.
இதுதான் இந்த லால் சலாம் படத்தினுடைய கரு கதை. இதை ரஜினி படமாக எடுத்து பணம் பண்ணியிருக்காரே தவிர உண்மையாகவே அவர் ஒரு
இஸ்லாமிக்கு உற்ற நண்பர் இல்லைன்றீங்க.
அல்ல. அதுதான் உண்மை.
அவர் முழுவதும் வந்து நடிப்பு தான்.
நடிப்பு பணம் பண்ணுவது தான். நீங்கள் படிப்பது தேவாரம், இடிப்பது சிவன் கோயில்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.